நம்ம விஜய் காவேரி இதே மாதிரி எப்போதுமே சேர்ந்தே இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பார்க்குறதுக்கு எம்புட்டு அழகாக இருக்குது, மனசுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்படி ஒரு பாண்டிங்கை இவ்வளோ நாளாக பிரித்து வச்சுட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். நம்ம விஜய் சாரதாம்மா பாண்டிங்கை பார்க்கும்போது உண்மையாகவே சூப்பர் தாங்க. இங்கே விஜய் வந்து ஆஃபீஸில் கால் பண்ணி வந்து ஸ்டாஃப் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஆஃபீஸ்க்கு வரலைனாலுமே நான் இல்லாத குறை இருக்கக்கூடாது, எல்லா வேலையுமே பக்காவாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி சாரதாமாவுக்கு சுளுக்கு உருகுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா ஒரே சவுண்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பார்க்கும்போது இங்கே அப்புறம் தான் நடக்கிற விஷயங்களை பார்த்துட்டு அவரே வந்து பயங்கர ஷாக் ஆகிட்டு என்னாச்சு காவேரி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி இருந்து கூட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அம்மாவுக்கு கால் பிசங்கிருச்சான், அதான் சுளுக்குருகி விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை சும்மா அப்படி தேய்ச்சி விட வேண்டியதான், அவ்வளோதான் சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, தெரிஞ்சால் மட்டும்தான் இதை பண்ணணும், இல்லை இல்லைன்னா செய்யக்கூடாது. நீ பண்ணுறதை பார்க்கும்போது அத்தை காலை ரெண்டாக உடச்சி விட்ருவ போலயே, அவங்க வலியால் அப்படி துடிச்சிட்டு இருக்கிறாங்கன்ட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வர சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம சாரதாம்மா காலை வந்து பிடிக்கிறாங்க. உடனே நம்ம சாரதாம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தம்பி என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க தம்பி, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அத்தை இதில் என்ன இருக்குது, பரவாயில்ல கொண்டாங்க, உங்கள் பையன் தானே நான், என்ன காவேரி கிட்ட மட்டும்தான் காலை கொடுப்பீங்களா, என்கிட்ட கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் எதுவும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மடி மேலே நம்ம சாரதாம்மா காலை வச்சுக்கிட்டு விஜய் வந்து தேய்ச்சி விட்றாங்க. சுளுக்கு தான் பிடிச்சிருக்குது, போ விளக்கெண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து சொல்ல, இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன திட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா தாயை போயிட்டு விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு வா, அந் அந்த எண்ணெய் இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம காவேரி வந்து விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக சாஃப்டாக நம்ம சாரதாம்மா காலில் வந்து அந்த எண்ணெயை ஊற்றி நல்லா வந்து சுளுக்கு உருகி விட்றாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சாரதாம்மாவுக்கு வந்து அப்படியே சரியாயிடுது. ஒரு பக்கம் விஜய் வந்து நம்ம அம்மா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அவ்வளோ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மாவுமே பார்த்தீங்கன்னா விஜயை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கங்காவுக்கு பார்த்திங்கன்னா பயங்கர வயிற்றுச்சலாக இருக்குது. வர வர இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, இவங்க தொல்லை தாங்க முடியலையே, பேசாமல் நம்ம வீட்டை விட்டு கிளம்புனா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம காவேரியே எப்போதும் போல் விஜய் கலாய்ச்சிக்கிட்டு நம்ம சாரதாம்மா கிட்டேயும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கிட்ட நம்ம விஜய் வந்து பசுபதி ஃபேமிலியை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்களே அந்த பசுபதிக்கு ராகினி மட்டும்தானா, வேறு யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவுமே உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு என்ன நீங்கள் எப்போ பசுபதியை பற்றி பேசுனீங்க, எதுக்காக பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சாரதமா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அப்போ தான் அந்த பசுபதியை பற்றியும் தம்பிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்க அத்தை, ராகினி தவிர வேறு யாரும் இருக்கிறாங்களா அந்த ஆளுக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ ஒரு கேடு கட்டவே இன்னொருத்தவன் இருக்கிறியா அந்த பசுபதியோட பையன், அவனும் ரொம்பவே மோசமானவன் தான், அவனால் யமுனா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டான். நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பசுபதியை கழுவி கழுவி நம்ம சாரதாமா வந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ எதுக்காக இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை சும்மா தான் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பேசிட்டு, சரி அத்தையை பார்த்துக்கோ, அத்தை கால் சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே வந்து நீங்கள் வேலையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரிக்கிட்டையுமே சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கிளம்பி வெளியே போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த கங்காவும் யமுனாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க ஃபோனில். இங்கே கங்கா வந்து வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்னால் சுத்தமாக வந்து இருக்கவே பிடிக்கல, அம்மா ரொம்ப தான் தலையில் தூக்கி வச்சு அந்த விஜயும் காவேரியை வந்து ஆடி ஆடிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காவேரியை எவ்வளோ பாவம்னு நினச்சோம், ஆனால் இப்போது அவள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறா. இந்த பக்கம் அம்மாவோட சப்போர்ட்டு, அந்த பக்கம் புருஷன் பக்கத்துலேயே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஆட்டமும் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையில் பொங்கி நம்ம கங்கா வந்து கேவலமாக வந்து நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யமுனா அவங்க பங்குக்கு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காவேரியை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நிவினோட அம்மா வரும், சரிக்கா நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு என்ன யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நான் வரவுமே ஃபோனை கட் பண்ணிட்டேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் அது என்னோட இஷ்டம், நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா யமுனா வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி நிவினோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா யமுனாவும் நல்லாவே வறுத்துட்டு இருக்கிறாங்க தான் சொல்லணும். அந்த யமுனாவுக்கு வந்து நிவினோட அம்மா மட்டும்தான் செம்மையாக சூட் ஆவாங்க. என் பையனுக்கு தான் உன்னை பார்த்தாலே பிடிக்கல, அப்புறம் எதுக்காக இங்கே இருக்கிற நீனு, எங்கள் வீட்டை சொத்தை தின்னே அழிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாங்க. என்ன கலெக்டருக்கு நீ படிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வர கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம யமுனாவும் பார்த்தீங்கன்னா பதிலுக்கு பதில் வந்து பேசி விட்றாங்க. நான் என்னமோ பண்ணுறேன் என்னோட இஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சகல மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து அப்படியே செம்ம பிளான் பண்ணிட்டு இந்த மாதிரி கொடைக்கானலில் இருக்கிற அத்தையோட வீட்டை வந்து எப்படினாலும் அந்த பசுபதிகிட்டேருந்து நம்ம மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, உடனே குமரன் இருந்துக்கிட்டு அதான் வீட்டு பத்திரமே அந்த பசுபதி கையில் மாட்டிக்கிச்சுல, நம்ம என்ன பண்ணுறது ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அந்த பசுபதிக்கு ஒரு பையன் இருக்கிறானாமே, அவன் ஏதோ ஃபாரினில் இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம எதுனாலும் அந்த பசுபதியை வச்சே தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் நிவின் இருந்துக்கிட்டு விஜய் அவன் ஃபாரினில் தான் இருக்கிறா, நாளைக்கு தான் வரப்போகிறான் ஊருக்கு அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆ சூப்பர் நிவின், இது போதும், அந்த பசுபதி கண்ணில் அப்படியே வரலை விட்டு ஆட்ட, ஆ ஆமாம் அந்த பையன் மேலே ரொம்ப தான் பாசம், பொண்ணை விட மகனாக அந்த பசுபதிக்கு வந்து இன்னும் ரொம்ப இஷ்டம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
சரி பக்காவாக ஒரு பிளான் பண்ணிடலாம், அவன் வரவுமே நம்ம தூக்கிடுறோம், அப்படியே பசுபதியை வந்து கதி கலங்க விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லவுமே இங்கே நம்ம நிவின் குமரனுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஐடியா. அந்த பசுபதி எவ்வளோ ஆடுனா இதுக்கப்புறம் வந்து நம்ம ஆட்டத்தை தான் அவன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்காவும் ரொம்ப நேரம் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க, இன்னும் குமரன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே கும் நம்ம விஜய்க்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சுங்க, எங்கே தான் இருக்கிறீங்க, இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி இந்த உடனே வந்துடுறேன் ஃபைவ் மினிட்ஸில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம கங்கா காவேரி பாட்டி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே விஜய் தம்பி வந்து பெரிய இடத்து பிள்ளை மாதிரியே இல்லை, அந்தளவுக்கு வந்து அவர்கிட்ட ரொம்ப நல்ல குணங்கள் இருக்குது. ஒரு சில பசங்கள்லாம் வசதியான இடங்கன்னா ரொம்ப திமிரு காட்டுவானுங்க, பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கெத்தாக இருப்பானுங்க. ஆனால் விஜய் தம்பி அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்ல உடனே பாட்டி இருந்துக்கிட்டு எனக்கு முன்னாடியே அந்த பையனை தெரியும்டி நல்லா, அவன் ரொம்பவே தங்கமான பையன்டி, ஏதோ தெரியாத்தனமாக பண்ணிட்டான் அந்த கல்யாண விஷயத்தில், நீ தான் ரொம்பவே பிடிவாதமாக இருந்துட்ட, அப்போவே நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வச்சுருந்தா உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும்ல, இந்தளவு அது அவங்க ரெண்டு பேத்துக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தப்பு பண்ணிட்டேன் த, ஏதோ வரட்டு பிடிவாதத்தில் இருந்துட்டேன், ஆனால் இப்போ தான் நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். காவேரிக்கு இப்படிப்பட்ட தம்பி கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும், தேடினாலுமே இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை வந்து கிடைக்கவே மாட்டார், அந்த விதத்தில் நம்ம காவேரி ஏதோ புண்ணியம் தான் பண்ணியிருக்கிறா, அவ பட்ட கஷ்டங்கள்லாம் மொத்தமாக வந்து எல்லாமே இதோட போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம கங்கா வந்து வயித்தெரிச்சலில் நிற்கிறாங்க. அப்போது என் வீட்டுக்காரர் என்ன குறைஞ்சவரா, ஏதோ விஜய் தான் எல்லாத்துக்குமே ஒசந்தவர் மாதிரில பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க பேச்சே வந்து பிடிக்கல, என் வீட்டுக்காரரை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் மற்றவங்க முன்னாடி வந்து தலைக்குனிய விட மாட்டேன், விட்டு தரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. அம்மா நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, அவர் பணக்காரர் தான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக அவர் தான் வந்து மாப்பிள்ளையிலே வந்து சிறந்தவர் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் என் வீட்டுக்காரர் என்ன விதத்தில் குறைஞ்சிட்டாரு, ஏன் யமுனாவோட வீட்டுக்காரர் என்ன நல்லவர் கிடையாதா, என்னதான் நீ பேசினாலும் ஒரு அளவாக வந்து பேசு, உருட்டுற இப்போ என்னடி பேசிட்டே எதுக்காக இப்போ கத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாரதமா வந்து கேட்க, நீ பேசுனதை நீயே யோசிச்சு பாரு, நீங்கள் வந்து ரொம்ப இந்த விஜய் புராணம் வந்து பாடிட்டு இருக்கிறீங்க, காதால் கேட்க முடியலை, பேசாமல் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வீட்டில் இருக்கும்போது காதில் எதனாலும் பஞ்சை வச்சு அடைச்சிக்க வேண்டியதான், ஏன்னா என் வாயும் சும்மா இருக்காது, நீங்கள் எதனாலும் பேச நானும் எதனாலும் பேச தேவையில்லாமல் வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே வானத்துலேருந்து குதிச்சு வந்துட்டாரு அந்த விஜய். இங்கே காவேரிக்கு உடனே கோவம் வந்துடுது. அக்கா நீ வர வர வந்து அவரை ஒரு மாதிரி பேசுகிற, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அம்மா என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, ஆ எதுக்காக இப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏய் இப்போ என்ன வந்துருவியே உடனே, நீ ரொம்ப தான் நீ அதுக்கு மேலே வந்து ஆடிட்டு இருக்கிற. என்ன உன்னெல்லாம் பாவம் நினச்சதுக்கு என்ன சொல். அக்கா நீ என்னை பற்றி என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் திட்டு, நான் பார்த்துக்கிட்டு பேசாமல் இருப்பேன். ஆனால் விஜயை பற்றி நீ எதுவுமே பேசாத, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, தேவையில்லாமல் நமக்குள்ளே பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா பாட்டி இருந்துட்டு, காவேரி நீ போ காவேரி, அவள் தான் வந்து பொறாமையில் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறா, நீ எதுக்கு அவகிட்ட வந்து பேச்சு கொடுத்துருக்குற, நீ போம்மா போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போதே இங்கே நம்ம குமரன் விஜய் வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு, எதுக்கு சவுண்டாக இருக்குது, கீழே முடியும் நீங்கள் கத்துறது கேட்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே விஜய்கிட்ட அப்படியே விஷயத்த மறைச்சிறாங்க. அது ஒன்றும் இல்லை, சமைக்கிறதுக்கு தான் சண்டை போட்டு இருக்கிறாங்க, நான் சமைக்கிறேன் நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாளுக, நீங்கள் ரெண்டு பேருமே சமைக்க வேணாம் நான் சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் சாம சாரதாம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சமாளிக்கிறாங்க. உண்மையை தான் சொல்கிறீங்களா, இதுக்காக தான் சண்டை போட்டாங்களா? ஆமாம் தம்பி, அப்புறம் வேறு எதுக்காக அக்கா தங்கச்சிக்கு சண்டை போட போகிறாங்க, ரெண்டு பேருமே அவ்வளோ ஒத்துமையானவளுக அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. எல்லா பேருமே சாப்பிட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி வந்து ரூமுக்கு தூங்குறதுக்காக கிளம்புறாங்க. அப்போது வந்து வேணும்னே இந்த வாடகை விஷயத்தை பற்றி நம்ம கங்கா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இந்த மாதம் வாடகை நாங்கள் தான் தந்தாகணுமா, வேறு வழி இல்லையா, எல்லா செலவையுமே நாங்கள் தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம க குமரன் இருந்துக்கிட்டு, என்ன கங்கா ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, இந்தாங்க இதில் வீட்டு வாடகை இருக்குது, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதம் மட்டும்தாம்மா கொடுக்க முடியும், அடுத்த மாதம்லாம் எங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியாது, ஏன்னா எங்களுக்கு எக்கச்சக்கமான செலவு இருக்குது, ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, அப்புறம் குழந்தைக்கும் நாங்கள் தனியாக வந்து சேஃப்டி பண்ணி பார்க்கணும் வைக்கணும்ல, எல்லாத்தையும் நாங்கள் சம்பாதி சம்பாதிக்கிறதெல்லாம் வீட்டு செலவுக்கே இது பண்ணிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகிடுது. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சரி வாங்க டைம் ஆகிடுச்சுல, நீங்கள் நடங்க தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு என்ன எதுக்காக இப்போது விஜய் தம்பி இருக்கிற இருக்கிறப்போ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்காக அவர் இல்லாத போது தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனால ரூல்ஸ் இருக்குதா சொல்லி இனிமே அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு மாதிரி குதர்க்கமாகவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு சாரதா இவகிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டுக்கா சாரதா, வர வர இவ பண்ணுறது ரொம்பவே கேவலமாக இருக்குது, எல்லாம் பொறாமையினால தான், பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பழமொழியை வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குமரன் சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை கங்கா தான் லூசுத்தனமாக ஏதோ பேசிகிட்டு இருக்கிறா, அவள் பேசுறதெல்லாம் நீங்கள் எதுவும் வந்து மனசில் வச்சுக்காதீங்க, குடும்ப செலவை நான் எப்போதுமே பார்த்துக்குவேன், உங்களை வந்து நாங்கள் எதுக்காகவும் கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லைப்பா, இப்போ யாருமே வேலைக்கு போகல, நீங்கள் தான் பார்க்குறீங்க, கஷ்டம்தான், ஆனால் வந்து அந்த தம்பி இருக்கும்போது இப்படி பேசினா அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும்ல, அந்த தம்பி வேலைக்கும் போகாமல் இருக்குது, நம்ம காவேரிக்காக வந்து எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டு வந்திருக்குது, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் கங்கா, ஆனால் ஏன் தான் இப்படிலாம் வர வர ரொம்ப மோசமாக நடந்துக்கிறா, நான் சொல்லி அவள் அவளுக்கு புரிய வைக்கிறேங்க அத்தை, நீங்கள் எதுவும் இதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை அழைச்சிட்டு இங்கே ரூம்குள்ளே போயிட்டு நம்ம குமரன் வந்து பேசுகிறாங்க.
கங்கா, நீ காவிரியோட பெரிய பொண்ணு, கொஞ்சம் அதை புரிஞ்சு நடந்துக்கோ. எதுக்காக இப்படிலாம் நீ வந்து வர வர ரொம்பவே மோசமாக வந்து பண்ணிகிட்ருக்கிற? காவிரிலாம் அவள் எப்படிப்பட்ட கேரக்டர் தெரியுமா? எல்லா கஷ்டங்களையும் தனக்குள்ளேயே போட்டுக்கிட்டு குடும்பத்தை அப்படி தான் தூக்கி சுமப்பா. ஆனால் நீ அதில் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற, மற்றவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி. அதுவும் விஜய் இப்போ எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறாரு, வேணும்னே அவரை அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரியே நீ பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே குமரன் கிட்ட தையத்தக்கான்னு கங்கா வந்து குதிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ என்ன நான் தப்பாக பேசிட்டேன், என்ன என்ன தப்பு சொல்லிட்டு இருக்கிறேங்க? இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நான் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும். வீட்டு செலவு இதுக்கப்புறம் நீங்கள் பாதி தான் கொடுக்கணும். அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாலும் பண்ணிக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடைக்கு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு வீட்டு வேலை எதுவுமே வந்து செய்யக்கூடாது, கடையில் இருக்கிற வேலையை மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, நீ என்ன ரூல்ஸ் போட்டுட்ருக்கிறியா? ஆ உண்மையாகவே நீ இந்த இந்த வீட்டுக்கு நீ மகளா இல்லை மருமகளா? அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத உங்களால் கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்கவும், சரி கேட்குறேன், இப்போ எதுக்கு நீ கத்திட்டு இருக்கிற? வெளியே கேட்டுச்சுன்னா பாவம் அத்தை வந்து மனசு சங்கடப்படுவாங்க. ஆமாம் ஆமாம், இதுக்காக தான் அவங்க சங்கடப்படுறாங்களா? அவங்க ஆல்ரெடி ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. சின்ன மகளும் மருமகனையும் அப்படியே ரசித்து ரசித்து அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வர வர கங்காவோட கேரக்டர் இப்படி கேவலமாக மாறிட்டு போதே அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு எங்கள் பசுபதி விஷயத்தில் நீங்கள் தயவு செஞ்சு தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நீ எதுக்காக இப்போ அதை திடீர்னு யோசிச்சுட்டு இருக்கிற? இல்லை நீங்கள் அம்மா கிட்ட வேற பசுபதி கிட்ட பசுபதியை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தீங்க, அதே கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ கண்டதை யோசிச்சுட்டு இருக்காத. இப்போ உன் புருஷன் உன் கூடவே இருக்கிறேன், நீ நல்லா என் கூட ஜாலியாக பேசு, சரியா? இதுக்காக நம்ம எவ்வளோ நாள் ஆசைப்பட்டிருப்போம். இதுக்கப்புறம் வந்து உனக்கு எப்போதும் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நான் கொடுப்பேன். இப்போதைக்கு நான் வேலைக்கு போகலை, வேலைக்கு போனதும் பாரு என் பொண்டாட்டியை எப்படியெல்லாம் தாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம காவேரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், என்னால் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டீங்களே, நீங்கள் எவ்வளோ வசதியான வசதியாக வாழ்ந்தவர், இப்போது இங்கே வந்து எனக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டியா காவேரி, உங்ககிட்ட பல டைம் சொல்லிட்டேன், காசு பணம் வந்து இப்போ வரும் நாளைக்கு போகும், நமக்கு பிடிச்சவங்க நம்ம பக்கத்தில் இருந்தால் போதும், அது வந்து பெரிய விஷயமாவே இருக்காது. இப்போது எல்லாத்தையும் விட நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன், என் பொண்டாட்டி கூட இருக்கிறேன், என் வயிற்றுல இருக்கிற என் பிள்ளை கூட வந்து இருக்கிறேன், நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமாகவே இல்லை காவேரி, நான் ஜாலியாக இருக்கிறேன், ரொம்ப மனசுக்கு பிடிச்சி இங்கே இருக்கிறேன். நீ வந்து சும்மா கண்டதை யோசித்து உன்னை குழப்பிக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிற விஷயம் வந்து காவேரிக்கு தெரிய வேணாம், ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நினச்சிட்ருக்குறாங்க. மறுநாள் காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் குமரன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னண்ணே நிவின் எல்லாமும் பக்காவாக பண்ணிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக பண்ணுவான், நிவினை நம்ம தாராளமாக நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விஜய் நம்ம நிவினுக்குமே கால் பண்ணி என்ன இப்போ நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி இப்போ தான் வந்து அவன் ஏர்போர்ட்டுக்கு வரப்போகிறான், நான் தான் போயிட்டு கூப்பிட்டு வரப்போகிறேன், ஏன்னா பசுபதி எங்கேயோ வெளியே இருக்கிறானா, அம்மா தான் வந்து அவனை வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து கூப்பிட்றதுக்காக போகிறாங்க, கூடவே நானும் போகிறேன், நம்ம பிளான் போட்ட மாதிரி எல்லாமும் பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க விஜய், தைரியமாக இருங்க, அத்தையோட வீட்டை நம்ம வந்து செம்மையாக மீட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆ சரி சரி, என்ன ஏதுன்னு அப்பப்போ கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவினோட அம்மா வந்து கிளம்புறாங்க. என்னம்மா கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன இந்த மாதிரி இன்னைக்கு உங்கள் மாமா பையன் வரார்ல, அதான் கூப்பிட்றதுக்கு போகிறேன், என்ன தான் கூப்பிட்டு வர சொன்னாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் மட்டுமா போகிறீங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன புதுசாக இருக்கே உனக்கு, உன் மாமா பசங்கனாலே பிடிக்கவே பிடிக்காதே, எந்த எவ்வளோ நாள் தான் இப்படியே கோவமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு நிவினோட அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, நிவின் வர வர மாறிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே யமுனாவை ஒரு மாதிரி மர முறைச்சிக்கிட்டே சரி நிவின் நம்ம கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க நிவினோட அம்மா. இங்கே யமுனாவுக்கு அப்படியே ப பயங்கர வயித்தெரிச்சலாக இருக்குது. என்ன இவர் எல்லாத்தையுமே மறந்துட்டாரா, பசுபதி பையனை ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட்லேருந்து கூப்பிட்டு வரதுக்காகலாம் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து பசுபதி பசுபதியோட பையனை வந்து அழைச்சிட்டு வராங்க. வரும்போது நல்லா ஜாலியாக வந்து இது பண்ணிட்டு வராங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு, அம்மா நீ வந்து இந்த காரில் போ, நான் வந்து இவனை கூட்டிகிட்டு வரேன் வீட்டுக்கு, பாருப்பா எவ்வளோ பாசம் நிவினுக்கு உன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினோட அம்மா வந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் நிவின் வந்து பசுபதியோட பையன்கிட்ட வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுத்துட்டே வராங்க. வரும்போது வீட்டு பக்கம் கார் போகாமல் வேற எங்கேயோ போகுது. உடனே பசுபதியோட பையனுக்கு வந்து அப்படியே வந்து சந்தேகம் வந்துடுது. என்னாச்சு, எங்கே நிவின் கூப்பிட்டு போகிற, நம்ம வீட் வீடு இந்த பக்கம்லாம் இந்த ரோட்டு பக்கம்லாம் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு மட்டும் அமைதியாக வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து பசுபதியோட பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம விஜயும் குமரனும் வந்துடுறாங்க. காரை விட்டு பசுபதியோட பையனை இறக்கி இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க நிவின், என்ன என் கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உங்ககிட்ட பேச வேண்டியதா, நீ அவ்வளோ நல்லவே இல்லை உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் குமரனும் பார்த்துட்டு இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
உன்னை வந்து வரவேற்கிறதுக்காக தான் நாங்களும் வந்திருக்கிறோம். இப்போது என்ன நடக்குதுன்னு உனக்கு ஒன்றுமே புரியலையா? உன்னை நாங்கள் கடத்திட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதியோட பையனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இந்த விஷயம் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், உங்களை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஆமாம் ஆமாம், அவன் இப்போ எங்கள் கையில் மாட்டிக்கிட்டு ஒரு வழியாக போகிறான், நீ எதுக்காக உங்கள் அப்பாவை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதிக்கு ஃபோன் காலாக போகுது. இங்கே பசுபதி பையனை வந்து கட்டி போட்டு இங்கே பசுபதிக்கு வீடியோ கால் வந்து பண்ணுறாங்க. பசுபதியோட பையனை அந்த நிலைமையில பார்த்ததுமே இங்கே பசுபதி அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறது. உடனே அழ ஆரம்பிச்சிட, என் பையனை எதுவுமே செஞ்சிடாத, இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ கொடைக்கானலில் இருக்கிற காவேரி வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு ஒழுங்காக இங்கே வந்து என்னை கொடுத்துரு, இல்லைன்னா உன் பையனை இந்த இடத்துல நாங்கள் என்ன வேணாலுமே பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, எதுனாலும் வந்து எங்களை ஏமாற்றணும்னு நினச்சி எதுனாலும் பண்ணேன்னா கண்டிப்பாக உன் பையன் உசுருக்கு வந்து நாங்கள் உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிடுறாரு. இங்கே பாரு, எல்லாத்தையும் விட என் பையன் தான் எனக்கு முக்கியம். இப்போ என்ன அந்த வீட்டு பத்திரம் தானே வேணும், நான் வந்து கொண்டு வந்து தரேன், என் பையனை எதுவுமே பண்ணிடாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே வீட்டு பத்திரத்தை வந்து கொண்டு வந்து அவங்க பையனை வந்து எப்படியோ பசுபதி வந்து மீட்டுறாரு. அந்த பத்திரத்தை வாங்கினதுக்கப்புறம் தான் விஜயகுமாரன் நிவினுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் காவேரி கூட குடும்பத்துக்கு எதனால பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்ச, இப்போ உன் பையனை கடத்தி மட்டும்தான் வச்சுருக்குறோம், இதுக்கப்புறம் வந்து அடையாளம் தெரியாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசுபதி பையன் முன்னாடியே பசுபதி பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. எந்த அளவுக்கு ஆத்திரம் தீர முடியுமோ விஜய் வந்து நல்லா பலார் பலார்னு வெளுத்து வாங்கிறாரு. அடுத்து மூணு பேருமே பத்திரத்தை போயிட்டு சாரதாம்மா வீ சாரதாம்மா கிட்ட போயிட்டு கொடுக்குற கொடுக்குறாங்க. சாரதாம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து இங்கே குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, எல்லாத்தையும் காரணம் நம்ம விஜய் தான், விஜய் போட்ட பிளான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உங்களுக்கு மட்டும் எதுனாலும் என்ன பண்ணுறது, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க விஜய், நான் பசுபதி விஷயத்துல உங்களை தலையிடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி பசுபதினால தான் பாட்டி என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க, அவனால் உங்களுக்கு எதுனாலும் ஆச்சுன்னா சொல்லுங்கள், அவங்களுக்கு இன்னுமே என் மேலே கோவம் தானே வரும், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கோவப்படுறாங்க. இங்கே பசுமதியுமே ஆமாங்க தம்பி, ஏன் தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க தம்பி, ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாகவும் இருக்குது, அந்த பசுபதி கிட்ட இதுக்கப்புறம் நீங்கள் வச்சுக்காதீங்க, எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நிறையாவே கஷ்டப்பட்டுட்டீங்க போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லங்க உங்கள் முகத்தில் இப்போ சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் அம்மாவை சந்தோஷப்படுத்தி பார்த்த மாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் சரி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே காரணம் விஜய் தம்பி தான், விஜய் தம்பி இல்லைன்னா இந்த வீடு மறுபடியுமே நம்ம கைக்கு வந்து கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விஜய் வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே கங்காவுக்கு வந்து பத்திக்கிட்டு எரியுது வயிறு. என்ன விஜய் மட்டும்தான் இப்போ வந்து சாகசம்லாம் பண்ணி இந்த வீட்டை வந்து கா பத்திரத்தை வந்து காப்பாற்றி உங்ககிட்ட வந்து கொடுத்தாரா, இதில் மூணு பேர் பங்கு இருக்குது, விஜய், நிவின், குமரன், பேசினா நீ எல்லாத்தையும் தான் பெருமையாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம விஜய் ஒரு மாதிரி விஜய் முன்னாடியே வந்து ஒரு மாதிரி தரைக்குறைவாக பேசுவோமே. இங்கே காவேரி வந்து கங்கா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. எதுக்காக நீ இப்படிலாம் ஒவ்வொரு டைமும் அவரை வந்து இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தாண்டி பேசி என்ன பண்ண முடியும், உனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கா உன் புருஷனை வந்து அம்மா தலையில் தூக்கி வச்சு பேசும்போது, அப்போ என் புருஷனை வந்து கண்டுக்காத மாதிரி கண்டுக்காம மரியாதை கொடுக்காம இருக்கிறது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பெரிய சண்டையாயிடுது. பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கோபத்தில் காவேரியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. நம்ம கங்கா ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறாங்க. காவேரி வயிற்றை பிடிச்சிக்கிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. வயிறு வலியால் துடிக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து அப்படியே அவருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தூக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீல் பண்ணுறாங்க, ஏன்டி பாதகத்தி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாமாக கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கேஷுவலாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த கங்கா ரொம்பவே மோசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.